இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா KK நகர். ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு, 2 bedroom, hall, kitchen, car parking, bike car parking இருக்குது. பைக் நிப்பாட்டிக்கலாம். பெரிய வீடு. வாடகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 14,000 ரூபா. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். மில்லியன் மேன் மஹாலுக்கு பக்கத்தில் இருக்குது வீடு. நாங்கள் மீடியேட்டர். பெட்ரோல் சார்ஜ் 100 ரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து 7,000 ரூபா வாங்குவோம் இந்த வீட்டுக்கு. வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோட நல்லா நீட்டாக தான் இருக்குது. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளவும்.